Hi friends, இது br walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக இமீடியட்டாக உங்களுக்கு தேடி வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். நல்ல நல்ல சிறுகதைகள், அருமையான நாவல்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலமாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உடனே லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய கடிதம் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு குடும்ப சிறுகதை. அதை தான் இப்போ கேட்க போகிறோம். ஒரு எழுத்தாளர்னுடைய எண்ணம், மன ஓட்டம், அவர் என்ன ஃபீல் பண்றாரு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையா இந்த கதையில் எழுதியிருக்காரு. ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு சிறுகதைன்னு சொல்லலாம். கேட்கலாமா? pudhumaipithan அவர்கள் எழுதிய கடிதம். சிங்காரவேலு ஒரு இலக்கிய கர்த்தா. வாழ்க்கையின் லட்சியங்களை, வாழ்க்கையின் சிக்கல்களை, ஏன் வாழ்க்கையையே திறந்து காண்பிக்கும் ஜன்னல்கள் தாம் சிறுகதைகள் என்றால் அவைகளுக்கு உதாரணம் சிங்காரவேலுவின் கதைகள். பேனாவை வைத்துக் கொண்டு கோணாகி விடுவோம் என்று அவர் ஒரு நாளும் கனவு காணவில்லை. ஆனால் பேனாவை வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை. அவருடைய சிறுகதைகளை பொறுத்தவரை சமூகம் 100 பேரில் அவரை ஒருவராக மதித்தது. முக்கால்வாசி பேருக்கு அழகு என்பது என்ன என்று தெரியாது. சிலருக்கு இது அழகாய் இருக்கிறது என்று முதலில் சொல்லுவதற்கு தைரியம் இல்லை. இந்த மாதிரியான சமூகத்தினிடையே சிங்காரவேலு உயிர் வாழ வேண்டுமென்றால் வாழ்க்கை உண்ணாவிரதத்தில் முக்தி அடைந்திருக்க வேண்டும். அல்லது ஏதாவது கருணை மிகுந்த தெய்வம் அட்சய பாத்திரம் ஒன்றை கொடுத்து வைத்துவிட்டு போயிருக்க வேண்டும். இயற்கையின் சட்டத்தை மீறவும் தெய்வத்தின் கருணையை பெறவும் முடியாத இந்த கலிகாலத்தில் பிறந்ததை பற்றி சிங்காரவேலு நொந்து கொள்வதில் பயனொன்றும் இல்லை. அவருடைய சமூகமாகவும் ரசிகர்களாகவும் சில நண்பர்கள் இருந்தார்கள். அதனால் அவருக்கு பசி என்ற கவலை ஏற்கனவே இல்லை என்றாலும் அவருடைய தேவைகள் வெகு கொஞ்சம். குடும்ப பாரம் கிடையாது. கனவு கண்டு கொண்டிருப்பதற்கு போதிய அவகாசம் இருந்தது. எனினும் அதை இலக்கியமாக வடிவெடுக்க வைக்கும் ஊக்கம் குறைந்து வர ஆரம்பித்தது அவருக்கு. புகழ் இல்லாமல் இலக்கிய கர்த்தா உயிர் வாழ முடியாது. முகஸ்துதி வேண்டாம், இல்லாததை நீங்கள் சொல்லிவிட வேண்டாம். செய்வது சரிதான், நன்றாய் இருக்கிறது என்று சொல்லவாவது வேண்டாமா? நேர்மையான புகழ் இலக்கிய கர்த்தாவுக்கு ஊக்கமளிக்கும் உணவு. இதை கொடுக்கக்கூட சக்தியற்ற கோழையான ஒரு சமூகத்திற்கு என்ன எழுதி கொட்ட வேண்டியிருக்கிறது? இதில் வாழும் கிரந்த கர்த்தா மனமுடிந்து பாழாய் போவான். ஆனால் சிங்காரவேலு இப்படி நாசமாவதற்கு கோழை அல்ல. தைரியத்தினால் ஏற்பட்ட மனக்கசப்பு அவரை ஒன்றும் எழுதவிடவில்லை. அவர் சமூகத்தில் நம்பிக்கை வைத்த மனிதர் ஓடி தளர்ந்த சிந்தனைகள் எல்லாம் ஈட்டி குத்தும் மாதிரி கதைகளை சிருஷ்டித்தன. அன்று எப்பொழுதும் போல அவர் தனிமையில் பாயில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். வெற்றிலையை மென்று மென்று துப்பியாகிவிட்டது.
என்னவெல்லாம் செயற்கை ஊக்கம் கொடுத்தாலும் அந்த கதையை தொட முடியவில்லை. 7 நாட்களாக இதே கதிதான். கையில் இருந்த பேனாவையும் காகிதத்தையும் கீழே பொத்தென்று போட்டார். பின்புறம் இருந்த தலையணையில் சாய்ந்து கொண்டு வெற்றிலை செல்லத்தை பக்கத்தில் இழுத்து வைத்துக் கொண்டு வெற்றிலை போட ஆரம்பித்தார். அதுவும் ஒரு கலை அவருக்கு. தெரு வாசற்படியில் யாரோ வருவது போல் காலடி சத்தம். சிங்காரம் என்ற குரல். ஓ சுந்தரமா, வா வா என்றார் இவர். அவருடைய நண்பர் சுந்தரம் வந்து பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு, என்ன வெளியே போகலாமா, மணி 5 இருக்குமே என்றார் அவர். வெத்தலைய போடு முதல்ல. என்ன இன்னும் கதையை முடிக்கலையா? ஆரம்பம் வெகு ஜோரா இருக்கு, சீக்கிரம் முடியுங்களே. ஆமா, வேலை இல்ல, எழுதி தூக்கி நிறுத்துகிற அவசரம் ஒண்ணும் இல்ல. நல்ல கதையை ரசிக்கிறதுக்கு ஒரு பயனும் இல்ல. சும்மா எழுது எழுதுன்னா எனக்கு நான் எழுதுறத சரி நன்றாக இருக்கிறது என்று சொல்ல 4 பேர்கள் வேண்டும். எனக்கு நான் எழுதுவதை சரி நன்றாயிருக்கிறது என்று சொல்ல 4 பேர்கள் வேண்டும். சுற்றி ஒன்றுக்கும் மற்ற கழுதைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்றார் சிங்காரம். ரசிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் இல்லையா என்றார் சுந்தரம். நீ எனது சிநேகிதன், உனக்கு என்மேல் பிரேமை. நான் என்ன எழுதினாலும் உனக்கு நன்றாகத்தான் தெரியும். மூன்றாவது மனிதன் எவனாவது இதுவரை என் கதை நன்றாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறானா? அது இருக்கட்டும் அப்பா, நான் கதை எழுதுகிறேன் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? சரி வா போகலாம், கதை எழுதி கிளி என்று சொல்லி எழுந்து வெளியே புறப்பட தயாரானார். மௌனமாக கையில் இருந்த புகையிலையை வாயில் போட்டுக்கொண்டு நண்பரும் எழுந்தார். அன்று பேச்சு எங்கெங்கோ சுற்றியும் கடைசியில் இதில்தான் வந்து விழுந்து கொண்டிருந்தது. 5 நாட்கள் கழித்து இரவு 7 மணி இருக்கும். சிங்காரவேலு தமது அறையில் உட்கார்ந்து ஏதோ வாசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கதை அதுவும் அப்படியே அரைகுறையாகத்தான் கிடக்கிறது. சார் தபால் என்ற சத்தம் கேட்டது. சிங்காரவேலுக்கு கடிதம் வருவது விதிவிலக்கு. முக்கால்வாசி வேறு யாருக்காவது போக வேண்டிய கடிதம் தவறுதலாக இங்கு வந்து விடுவது வழக்கம். துணை தபால்காரனாக இவரும் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஜன்னல் வழியாக விழுந்த கடிதத்தை எடுத்து விலாசத்தை கவனித்தார். அதில் தவறு ஒன்றுமில்லை. விலாசம் சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் கையெழுத்து அவருக்கு அறிமுகமானதாக இல்லை. தபால் முத்திரை எப்பொழுதும் போல ஒரே கருப்பு மயமாக இருந்தது. அவர் அதை பிரித்து வாசித்தார். விசாகப்பட்டி, 10/9/1933. இலக்கிய கர்த்தாவான திரு சிங்காரவேலு அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு. நான் பெரிய படிப்பாளி ஒன்றுமில்லை. ஆனால் கலையில் எனக்கு ஆர்வம் மிகுதியும் உண்டு. தங்கள் சிறுகதைகளுக்கு நிகராக தமிழ் இலக்கியத்தில், ஏன் உலக இலக்கியத்திலேயே எனக்கு ஆங்கிலத்திலும் சிறிது பயிற்சி உண்டு. பெரும்பான்மையாக கிடையாது என்றே சொல்லுவேன்.
தங்களுடைய சாலாவின் சங்கடங்கள் என்ற சிறுகதை வாழ்க்கையின் உயிர்மை ஓவியமாக இருக்கிறது. அது ஒரு புதிய உலகத்தையே திறந்து காண்பிக்கிறது. அதை பற்றி புகழ்வதற்கு நானும் ஓரளவு எழுதும் பயிற்சி பெற்றவனாக இருந்தால் எனது உள்ளத்தில் தோன்றியதை அப்படியே எடுத்துரைப்பேன். ஆனால் அந்தோ அவ்வளவும் மூங்கையன் கண்ட கனாவாக இருக்கிறதே. இன்னும் தங்கள் எண்ணற்ற கதைகளை விடாது படித்து வந்தவர்களில் நானும் ஒருவன். இன்னும் பல புதிய கற்பனைகளை, கனவு லோகங்களை சிருஷ்டிக்க இறைவன் தங்களுக்கு போதிய சக்தி அருளுவானாக. இப்படிக்கு தங்கள் வினேதையன் நாகப்பன். கடிதத்தை வாசித்ததும் முகம் மலர்ச்சி அடைந்தது அவருக்கு. உள்ளம் பூரிப்படைந்தது. குதூகலம் பிறந்தது. மறுபடியும் வாசித்தார். இன்னொரு முறையும் வாசித்தார். அந்த கடிதம் அவருடைய ஒரு பெரிய தாபத்தை தீர்த்தது. நீ ஒருவன்தான், எண்ணற்றவர்களில் ஒருவன் அல்ல. சமூகத்தில் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கத்தான் செய்கிறது, முழு மோசமில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார். கடிதத்தை சுந்தர் வசம் காட்ட வேண்டும் என்ற ஆசை அவருக்கு. ஆனால் அதில் என்னதான் இருக்கிறதோ? மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறார். நாகப்பனுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுத வேண்டும் என்று நிச்சயத்தாகிவிட்டது. மறுபடியும் படிக்க ஆரம்பித்த பிறகு மனது திடீரென்று மாறுகிறது. சில சில எழுத்துக்கள் தமக்கு அறிமுகமான யாரோ ஒருவரின் கையெழுத்து மாதிரி தெரிகின்றன. ஆமாம், யாரோ நமக்கு தெரிந்த பயலுடைய வேலைதான் இது. இல்லாவிட்டால் என் விலாசத்தை விசாகப்பட்டிற்கு யார் கொண்டு போய் கொடுக்கப் போகிறார்கள்? இந்த புழுகு மூட்டையை என்னிடமா அவிழ்க்க வேண்டும்? சீச்சி, முட்டாள், கோழை. தைரியம் இருந்தால், உண்மையில் நீ ரசித்திருந்தால் பகிரங்கமாக பத்திரிகைக்கு ஏன் எழுதக்கூடாது? அவன் ரசித்தது என்னுடைய நட்புக்காக. சீ, இதை எழுதிவிட்டால் எனக்கு திருப்தி, சாந்தி, எல்லா குட்டிச் சுவர்களும் வந்துவிடுமா என்ன? முட்டாள், அவனும் இந்த சமூகத்தில் ஒரு ஜந்துதானே. இந்த முட்டாள் கூட்டத்திற்கு கதை எழுத வேண்டுமாம், கதை. அதை விட கசையடி கொடுப்பேன். முட்டாள்கள், தரித்திர கழுதைகள், நாளைக்கு வரட்டும், கதை வேண்டுமாம் கதை. இந்த பயல்கள் சவகாசமே நமக்கு வேண்டாம். தொலைந்தால்தான் இந்த பீடை ஒழியும். உண்மை பற்றுதலை காண்பிக்க தைரியமில்லாத கோழைகள். கடிதம் எழுதினானே கடிதம், என்னை முட்டாள் என்று நினைத்துக் கொண்டானா? சிச்சி, முட்டாள், அவன்தான் முட்டாள். அவனை என்ன சொல்ல? பெற்று வளர்த்த சமூகம் இப்படிப்பட்டது. இதற்காக எழுதாமலும் இருக்கிறதில்லை. காகிதம் எரியும் நாற்றம் அறை முழுவதும் பறந்தது. விளக்கும் கரிபிடித்து எரிந்து எண்ணெயற்று சோர்ந்து மங்கிக் கொண்டே வந்தது. வெற்றிலை பெட்டியை எடுக்கும் சப்தம். சிங்காரவேலு வெற்றிலை போட்டுக் கொண்டார். விளக்கு அணைந்தது. அவர் மனதில் புழுங்கிய தணலும் அவிந்தது. அன்று அவர் வெகுநேரம் தூங்கவில்லை. இந்த மாதிரி அசட்டுத்தனமான சமூகத்தை எப்படி தூக்குவது? கோழைத்தனம் பிறப்புரிமையாக இருக்கிற இந்த புழுக்களை மனிதர்களாக்குவது எப்படி? இருள் இருந்தால்தானே ஒளி. ஒளி வராமல் போய்விடுமா? அதுவரை காத்திருக்க வேண்டியதுதான். எத்தனை காலமோ ஆகட்டுமே. ஒளி வரும்பொழுது நாம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் உண்டா என்ன? எனது சிருஷ்டிகள் இருந்தால் போதும்.
pudhumaipithan எழுதிய கடிதம் சிறுகதை முற்றும். இந்த கதை manikodi பத்திரிகையில 26/8/1934 வெளிவந்திருக்கு. எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்க. இந்த கடிதம் சிறுகதையை பத்தி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.